அதாவது நீங்கள் ஒரு ஆண் அப்படின்னா உங்களுக்கு லட்சியம் எதுவும் இல்லைன்னா நீங்கள் பெண்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இல்லை என்றால் உங்களுக்கு பெண்களை பற்றிய பயம் வந்து நடுங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு லட்சியம் எதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்களை பார்த்து நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு. அப்போது நம்முடைய கவனம் எங்கே இருக்குது? நீங்கள் வந்து லட்சியத்தில் உங்கள் கவனத்தை கடமை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்கன்னா அது வந்து லட்சியங்கிறது கடமை தான். கடமைங்கிறது என்னது? லட்சியம். அப்போ நீங்கள் உங்களுக்கு லட்சியமே இல்லை அப்படின்னா அப்போ உங்களுடைய கவனம் எங்கே போய்டும் அப்படின்னா லட்சியத்தை பார்த்து பயப்படணும். லட்சியத்தை வந்து நம்ம சரியாக நிறைவேற்றணும், சரியாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த கவனம் வந்து உங்கள் லட்சியத்தின் மீது இருக்கணும். லட்சியத்தின் மீது உங்களுக்கு ஒரு லட்சியமே இல்லைன்னா உங்களுடைய கவனம் என்ன போகும்? நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. பலன், பெண் என்பது ஒரு பலன் ஒரு ஆணிற்கு, பெண்ணிற்கு ஆண் என்பது அதுவும் ஒரு பலன் தான். அந்த மாதிரி அதனால் நம்முடைய கவனத்தை லட்சியத்தின் மீது திருப்ப வேண்டும். அப்போ தான் தைரியமாக இருக்க முடியும். பெண்களை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க, நடுங்க ஆரம்பிச்சிருவீங்க. லட்சியமே இல்லை என்றால் பெண்களை பார்த்து நடுங்க ஆரம்பிச்சிருவீங்க. பெண்களை அதுதான் வன்முறைக்கே காரணம். ஏன் வந்து ஆண்கள் பெண்களை பார்த்து அடிக்கிறாங்கன்னா அவன் பயந்து நடுங்குறான். பெண்களை பார்க்கும்போது அவனுக்கு நடுக்கம். அந்த நடுக்கத்தை மறைக்கிறக்காக தான் அவன் தன்னை வீரமாக காட்டிக்கொள்வதற்காக பெண்களை போட்டு அடிக்கிறான். பெண்களுக்கு வந்து ஒருவேளை ஒரு லட்சியம் இல்லை என்றால் பெண்களுக்கு ஆண்கள் மீது ஒரு ஆக்கப்பூர்வமான கோபம் வராமல் அழிஞ்சு போகிற மாதிரியான ஒரு கோபம் வரலாம். அந்த கோபத்தை மறைப்பதற்காக பயப்படுற மாதிரி நடிக்கிறாளோ, ஒரு அடி வாங்குறாளோ, தான் அவனுக்கு அதாவது பயப்படுற மாதிரி நடிக்கிறா அல்லது அந்த மாதிரி. இப்போ ஆண் பெண் வன்முறைக்கே காரணம் என்னென்னா, இப்போ பெண்களும் பாருங்கள், பெண்களுக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆண்கள்கிட்ட எப்படி பழகணும்னு அவங்களுக்கு தெரியும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியும். பெண்களும் என்ன பண்ணுறாங்க, ஆண்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க லட்சியம் இல்லைன்னா. அப்போ ஆண்கள்கிட்ட வந்து அதை மறைக்கிறக்காக ஆண்கள்கிட்ட ஏதாவது கோவப்படுறது, ஆண்கள் மீது வன்முறையில் ஈடுபடுவது, ஆண்களை வந்து அவமானப்படுத்துறது, அது மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவாங்க. ஆண் பெண் வன்முறைக்கே காரணம் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நான் பார்த்து நடுங்கிறது தான் காரணம். ஆண் பெண் வன்முறை காரணமே. காரணம் என்னன்னாக்கா இவங்களுக்கு லட்சியமே இல்லை அப்படின்னா லட்சியம் இல்லாதவர்கள் தான். இப்போ ஒரு லட்சியவாதினா என்ன பண்ணுவார்? ஒரு ஆண் வந்து ஒரு லட்சியவாதியாக இருக்கிறான்னு வச்சுக்கோ, அவனுடைய கவனம் லட்சியத்தில் இருக்கும். அதனால் பெண் வந்து ஒரு பெரிய இடையூறாக அவனுக்கு தெரியாது. பெண்ணிடம் அமைதியாக பழகுவான். அவனுடைய கவனம்லாம் எங்கே இருக்குது? லட்சியத்தில் இருக்குது. அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவள் வந்து என்ன பண்ணுவாள்? அவளுடைய கவனம்லாம் லட்சியத்தில் இருக்கும். ஆண் வந்து ஆணின் மீது வந்து கவனமாக, அது வந்து அமைதியாக பெரிய இடையூறாக தெரியாது. லட்சியமே இல்லைங்கும்போது ஒரு ஆணுக்கு லட்சியமே இல்லைன்னு ஒன்று அவனுடைய கவனம்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா பெண்கள் மீது தான் இருக்கும். ஒரு பெண்ணுக்கு லட்சியமே இல்லைன்னா அவளுடைய கவனம் எல்லாம் ஆண்கள் மீது. அதனால் கடமை செய் பலனை எதிர்பார்க்காது அப்படின்றது என்னன்னாக்கா, கடமைங்கிறது ஒரு லட்சியம். லட்சியத்தில் நம்ம கவனத்தை செலுத்தணும்.
கவனம் செலுத்த லட்சியம் இல்லாதவர்கள் வந்து அவருடைய வாழ்க்கை இந்த வன்முறையெல்லாம் எதுக்கு? ஆண் வந்து ஏன் பொண்ணுங்களை போட்டு அடிக்கிறான், அடிமைப்படுத்துகிறான்? இவன் இப்போ லட்சியமே இல்லாத ஆண்கள் தான் இப்படிலாம் செய்வாங்க. லட்சியமே இது மாதிரி செய்கிறவங்க லட்சியத்தை வச்சுக்கிட்டாலும் அதை அடைய முடியாது. லட்சியமே இல்லாத ஆண்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவன் வந்து பெண்களை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் லட்சியத்தை தானே கவனிக்கணும். அவனுடைய கவனம்லாம் லட்சியத்தில் இருக்கணும். அவனுடைய கவனம் அவனுக்கு லட்சியமே இல்லாதவன் போது அவன் பெண்ணை கவனிச்சிக்கிட்டே இருக்கான், பெண்களை கவனிச்சிக்கிட்டே இருக்கான். அதனால் என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு பயம் வருது, நடுங்க ஆரம்பிச்சிடுறான். எப்போ பார்த்தாலும் கடமையை செய்யாமல் பெண்களை பார்க்கும்போது தன்னை பற்றி ஒரு கேவலமான எண்ணம் வந்துடுது. அப்படி அவங்க அப்போ பெண்களும் நம்மளை வந்து கேவலமாக நினைப்பாங்க, ஒரு லட்சியவாதியாக இல்லாமல் இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கானே. அப்போ என்ன பண்ணுறான், இவனுக்கு வந்து நம்மளை பற்றி இப்படி நினைப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, அது வந்து அவனுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. இப்படி நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து இவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அந்த கோபத்தையும் பயத்தையும் மறைப்பதற்காக தன்னை வீரனாக காட்டிக்கொள்வதற்கு பெண்களை போட்டு அடிக்கிறான், அல்லது திட்டுறான், அவமானப்படுத்துகிறான், அடிமைப்படுத்துகிறான். இது வந்து ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான். ஒரு கோழைத்தனத்தை மறைப்பதற்காக இவர்கள் செய்கிற ஒரு காரியம்தான் இந்த ஆண் பெண் வன்முறை. அது மாதிரி பெண்ணும் அப்படி தான். ஏன் அவங்க அப்படி ஆண்கள் மீது ஒரு வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னா, ஆண்கள் மீது இருக்கிற அந்த பயத்தை மறைக்கிறதுக்காக, தன்னை தைரியம் உள்ளவளாக காட்டிக்கொள்வதற்காக ஆண்கள் மீது ஒரு வன்முறை. எந்த அளவுக்கு அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுறாங்க. திட்டுறது, சுடு சொற்கள் பேசுவது, புண்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது, இது எல்லாமே தன்னை தைரியமானவர்களாக காட்டிக்கொள்வதற்கான ஒரு முயற்சி. கோழைகள் மேற்கொள்கிற ஒரு முயற்சி. அது மாதிரி ஆண்களும் அப்படி தான். பெண்களை அடிப்பது, அதெல்லாம் தங்களை பெண்களிடம் வீரத்தை வெளிப்படுத்தி நேரடியாக அவளை அடித்து அவமானப்படுத்தி தன்னை வீரனாக காட்டி அவளை கோழையாக மாற்றி அதன் மூலம் தனது வீரத்தை தைரியத்தை நிலைநாட்டுகிற ஒரு முயற்சி, கோழைகளின் முயற்சி. கோழைகளுடைய வீரம்தான் வன்முறை. வன்முறை என்பது என்ன? கோழைகளோட வீரம்தான். மென்மையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய பயிற்சி தேவை, அதற்கு மிகப்பெரிய ஆற்றல் தேவை. வீரம் என்பது என்றால் மென்மையாக இருப்பது தான். ஒரு அன்பு செலுத்துவது தான் வீரம். அன்பாக நடந்து கொள்வது, பண்பாக நடந்து கொள்வது, அதுதான் வீரம். அடிக்கிறது, கெட்ட வார்த்தை போடுறது, இதெல்லாம் வந்து வீரம் இல்லாதவர்கள் தங்களை வீரர்கள் என்பதை தனது கோழைத்தனத்தை மறைப்பதற்கான ஒரு முயற்சி. அதனால் நீங்கள் வீரமாக இருக்க வேண்டுமா, வீரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா, கோழைத்தனத்தை போக்க வேண்டுமா, ஒரு லட்சியவாதியாக இருங்க. உங்களுக்கு கோழைத்தனம் நீங்கிவிடும், தைரியம் பிறக்கும். தைரியம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது. அப்படி எதையும் எதிர்கொள்வதற்கு நீங்கள் தைரியமாக மாயிடுவீங்க. அதனால் வந்து ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்க. அதனால தான் லட்சியவாதியாக இருக்கணும். லட்சியவாதிகளோட வாழ்க்கையை பார்த்தா அழகாக இருக்கும். கட்டுப்பாடு, கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. ஒரு வீரத்தோடு வாழ்வதற்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. லட்சியவாதிங்கிறது ஒரு வீரத்தோட வீரம் மிகுந்த ஒரு வாழ்க்கை. லட்சிய வாழ்க்கை என்பது வீரம் மிகுந்த ஒரு வாழ்க்கை. லட்சியம் இல்லாத வாழ்க்கை கோழைகளோட வாழ்க்கை.
லட்சிய வாழ்க்கை என்பது கஷ்டமானது. வீரமாக வாழ்வது கடினமானது. கஷ்டப்படணும். ரொம்ப எளிதாக வாழ்ந்துட்டு போயிடலான்னு யார் நினைப்பாங்க? கோழைகள் தான் நினைப்பாங்க. அப்போது லட்சியவாதியாக வாழ்ந்தால் தான் வீரம் அப்படின்னா, அப்போ லட்சியவாதியாக வாழ்வதற்கு என்ன தேவைன்னா 6 விதமான கட்டுப்பாடுகள் தேவை. இல்லைன்னா லட்சியவாதியெல்லாம் வாழ முடியாது. அப்போ அலட்சியவாதிகளுக்கு கட்டுப்பாடுகளே அந்த 6 வித கட்டுப்பாடுகள் தேவையில்லை. லட்சியவாதிகளுக்கு கட்டுப்பாடுகள் தேவை. 6 விதமான கட்டுப்பாடுகள். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுனா நல்ல உணவுகளை சாப்பிடணும், தெரியும்ல, நான் சொல்லிட்டு வரேன்ல உணவு கட்டுப்பாடு என்பது. அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு. உடற்பயிற்சி பண்ணணும் தினமும், காலையில் மாலையும் அப்படின்னு உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தூங்குவதில் கட்டுப்பாடு. இரவு 9 மணிக்கு படுத்து அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கணும். அப்புறம் வந்து பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு சாயந்தரமாக அல்லது மாலை தான் வந்து நம்ம வந்து பொழுதுபோக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து அப்புறம் என்ன, இப்போ நல்ல பண்புகளில் கட்டுப்பாடு. நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இது வந்து இன்னொரு. அப்புறம் உறவு முறையில் கட்டுப்பாடு. நல்ல பழக்கம் வழக்கம் உடையவர்களிடம் பழக வேண்டும். லட்சியவாதிகளிடம் பழக வேண்டும். லட்சியவாதியாக இருக்கணும்னா லட்சியவாதிகளிடம் பழக வேண்டும். அலட்சியவாதிகளிடம் பழகினால் அலட்சியம் உங்களை தொற்றிக்கொள்ளும். எதிர்மறையான சிந்தனை உடையவர்களிடம் பழகக்கூடாது. அவர்களை பார்ப்பதே அந்த எதிர்மறையான சிந்தனை தொற்றிக்கொள்ளும். அதனால் வந்து இந்த 6 விதமான கட்டுப்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த லட்சியவாதியாக இருக்க முடியும். லட்சியவாதியாக இருந்தால் தான் நீங்கள் வீரராக இருக்க முடியும். இல்லைன்னா கோழைத்தனம் உங்களை பற்றி கொள்ளும். நீங்கள் அலட்சியவாதியாக இருந்தால் எனக்கு எந்த லட்சியமும் இல்லைப்பா அப்படின்னு அலட்சியவாதியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கோழையாக மாறிடுவீங்க, பயந்தாங்கோழியாக மாறிடுவீங்க. அப்புறம் அந்த பயந்தாங்கோழித்தனத்தை மறைக்கிறதுக்காக, கோழைத்தனத்தை மறைப்பதற்காக வன்முறை என்கிற ஆயுதத்தை கையில் எடுப்பீர்கள். வன்முறையை காட்டி பிறரை பயமுறுத்துவீங்க. இப்போவாது ஒத்துக்கிறியா நான் வீரன் அப்படின்ட்டு, பார் கத்தியெல்லாம் வச்சுருக்கேன், பார் அடிக்கிறேன் பார், நான் வாய் திறந்தால் எவ்வளோ கெட்ட வார்த்தை வரும் தெரியுமா, உன்னெல்லாம் அவமானப்படுத்திடுவேன், நான் திட்டினேன்னா நீ அவமானம் தாங்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையை கையில் எடுப்பாங்க, தன்னை வீரர் என்பதை நிரூபிப்பதற்காக. ஆக வீரம்னா என்னென்ன தெரியுமா? மென்மையாக இருக்கிறது. அன்பு செலுத்துவது தான் வீரம். அன்பு செலுத்துவது தான் வீரம். பிறரிடம் பாசமாக நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் வீரம். ஒரு பொசசிவ்னஸ், அதுதான் வந்து வீரம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? விட்டு கொடுக்க முடியும், விட்டு கொடுக்காத இதுவா? அதுதான் வீரம். அதனால் வந்து சும்மா அடிச்சிருவேன் கிழிச்சிருவேன்றதெல்லாம் வந்து அதெல்லாம் கோழைகளோட வன்முறை. கத்தியை காட்டி மிரட்டுறது இதெல்லாம் வந்து. அது மாதிரி அலட்சியவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆணும் பெண்ணும் வந்து ஆண் பெண் இருவருக்கும் இடையான வன்முறைங்கிறது அலட்சியவாதிகளுக்கு இடையான ஒரு வன்முறை. அவங்க அலட்சியவாதியாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள வன்முறை வரும். அப்போ வந்து ஒரு குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் லட்சியவாதியாக இருக்க வேண்டும். என்ன லட்சியம்? லட்சியம்னா என்ன லட்சியம்? மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற லட்சியம், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்கிற லட்சியம், அமைதியாக வாழ வேண்டும் என்கிற லட்சியம், பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்கிற லட்சியம், 120 வயசு வரைக்கும் வாழ வேண்டும் என்கிற லட்சியம். மூச்சு வாங்குது.